natrinai padal. பாலை பொருளா காதலா பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை செலவழுங்கல். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைவன். புணரின் புணராது பொருளே பொருள்வயிறு. பிரியின் புணராது புணர்வே ஆயிடை. செல்லினும் செல்லாய் ஆயினும் நல்லதற்கு உரியை வாழி என் நெஞ்சே பொருளே. வாடா பூவின் பொய்கை நாப்பண். ஓடு மீன் வழியின் கெடுவ யானு. விழுநீர் வியலகம் தூணை. எழு மான் அளக்கும் விழு நெதி பெறினும். கணங்குழைக்கு அமர்த்த சேரி மழைக்கண். அமர்ந்து இனிது நோக்கமொடு செகுத்தனன். எனைய ஆகுக வாழிய பொருளே. என் நெஞ்சமே நெடுங்காலம் வாழ்வாயாக! நீ இப்பொழுது கருதிய பொருளோ யாம் தலைவியைப் புணர்ந்து இல்லத்துத் தங்கிய வழி அடையப் பெறுவதொன்றன்று; இதனைவிட்டுப் பொருள்வயிற் பிரிந்தாலோ இவளைப் புணரும் புணர்ச்சி இனி அடையப் பெறுவதொன்றன்று; ஆதலின் இவ்விரண்டினையுஞ் சீர்தூக்கிப் பொருள்வயிற் பிரிந்தாயானாலும் பிரியாதிவ்வழி யிருந்தாயானாலும் இவற்றுள் நல்லதொரு காரியத்தைச் செய்தற்குரியை ஆவாய். ஆயினும் யான் அறிந்த அளவில் பொருள்கள் வாடாத மலரையுடைய பொய்கையிடத்து ஓடுகின்ற மீன் செல்லும் நெறியே போலத் தாமிருந்த விடமும் தெரியாமற் கெடுவனகாண். யானோவெனில் பெரிய கடல் சூழ்ந்த அகன்ற நிலனே அளக்கு மரக்காலாகக் கொண்டு ஏழு மரக்கால் வரையில் மாட்சிமைப்பட அளக்கத்தக்க பெரிய நிதியைப் பெறுவதாயினும் அந்நிதியை விரும்பேனாகி, இக்கனவிய குழையையுடையாளுடைய மாறுபட்ட செவ்வரி பரந்த குளிர்ச்சியையுடைய கண்கள் பொருந்தி இனிதாக நோக்கும் நோக்கத்தாற் செகுக்கப்பட்டேனாதலின் நின்னொடு மோதற்கு வாரேன் காண். இனி அப்பொருள் எத்தன்மையவாயினும் ஆகுக அவை போற்றுவார்மாட்டு வாழ்வனவாகுக. natrinai padal பொருள் தேடிப் பிரிவதால் ஏற்படும் இழப்பையும் காதலின் மேன்மையையும் கூறுகிறது. தலைவன் தன் நெஞ்சிடம் பொருள் சேர்க்க தலைவியை விட்டுப் பிரிந்தால் காதல் கிடைக்காது, பிரியாமல் இருந்தால் பொருள் கிடைக்காது. ஆயினும் எது நல்லதோ அதைச் செய் என்கிறார். மேலும் நிலையற்ற செல்வத்தை விட காதலியின் அன்பான பார்வையே உயர்ந்தது. பெரிய நிதியே கிடைத்தாலும் காதலியின் பார்வைக்கு ஈடாகாது. பொருள் எப்படிப் போனாலும் கவலையில்லை, காதல்தான் முக்கியம் என்பதை வலியுறுத்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.